ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ஒரு உண்மையான புருஷன் பொண்டாட்டியை பிரித்த பாவம் இந்த குந்தாணி கல்யாணியை என்றைக்குமே விடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்ஸில் கல்யாணியை கழுவி ஊற்றிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் வணக்கம். காவேரி பற்றின எண்ணத்தை சுத்தமாக மறக்கணும் அப்படிங்கிற கவுண்டி பாப்பாவை கொடுத்து கொடுத்து இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி தான் உன்னை விட்டு போயிட்டா, இந்த உலகத்தை விட்டு போயிட்டா, ஆனால் உனக்காக ஒரு ஜீவனை கொடுத்துட்டு தானே போயிருக்கா, அதுக்காக நீ கொஞ்சம் மனசை மாற்றிக்கப்பா விஜய் அப்படிங்கிறாங்க. என்னம்மா பண்ண சொல்கிறீங்க, என்னால் இருக்க முடியலையே சித்தம்மா அப்படிங்கிறாரு. சித்தி சித்தி என்னால் முடியலையே சித்தி அப்படிங்கிறாங்க. என்னப்பா பண்ணுறது, நீ மாற்றிக்கோ அப்படிங்கிறாங்க. சித்தப்பனும் கொஞ்சம் நல்லா தான் இருக்காரு. இந்த குழந்தைய அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க, எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. இதில் ஒரு கொடுமை என்னன்னா, தாத்தா மட்டும் மனசு வலிக்குது, ஏண்டி இப்படி மறைக்கிறீங்க, அவன் பொண்டாட்டி உயிரோடு இருக்கையில அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்க அடங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற ஊரு வேற வீடுன்னு வந்தாலும் அடங்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. விஜயை பார்த்து பார்த்து தாங்குறாங்க, தடுக்கிறாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, காவேரி பெத்த பிள்ளைன்னு அவங்க வெறுக்கவெல்லாம் இல்லைங்க. அவங்க வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன என்ன இருக்குது, தான் பிள்ளையோடது. அவங்க எப்படிங்க வெறுப்பாங்க, தான் பேரனுக்கு ஒரே ஒரு உசுறு, அவன் கல்யாணம் பண்ணுவானா பண்ண மாட்டாங்கிறதுல உறுதியே இல்லை. அப்படி இருக்கையில் அவனுக்கும் வாரிசு வேணும் இல்லையா, அதனால தான் இந்த குழந்தைய தூக்கிடுறாங்க. சாரதா கிட்ட அதை இதையும் சொல்லி எப்படியோ நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி பணம் அது இதுன்னு கொடுத்து டிக்கெட்டை கொடுத்து ஊரை விட்டு போங்க அப்படின்னு அனுப்பிட்டு தான் வர்றாங்க. நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் என் பிள்ளைய ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் இங்கே என்ன பண்ணுறாங்க, இனிமேல் இங்கே இருக்க வேணாண்டி, நம்ம எங்கேயாவது போவோம், கண்கலங்க கண்காணாத தூரத்துக்கு போவோம், அதெல்லாம் வேணாமா, நம்ம ஏன் போகணும், நீ பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. கொடைக்கானலுக்கே போயிருமா, அங்கெல்லாம் தோத்துட்டு போனால் நல்லா இருக்காதுமா, நான் இருக்கேம்மா, நீ ஏம்மா பயப்படுற, தங்கச்சி எனக்கு ஊட்டம் கொடுத்து வளர்த்துருக்குறா, நான் கவலைப்பட மாட்டேன், பிள்ளைய எப்படி ஆனாலும் சரி நான் கண்டுபிடிச்சி கூட்டியாந்து தீருவேன், அவங்க எவ்வளோ நாளைக்கு வளர்க்க முடியும், உள்ள மாதிரி நான் அவளை பார்த்துக்குவேம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஆயிடுறாங்க காவேரி. ஆனால் மனசு மட்டும் பழைய நினைவு இல்லை. ஓயாமல் தூண்டி துருவி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அம்மா எனக்கு என்னம்மா ஆச்சு, எனக்கு ஏம்மா இப்படி இருக்குது, ஏம்மா எனக்கு வய வயிற்றுலலாம் தையல் போட்டிருக்கு அப்படி இப்படிங்கிறாங்க. நீ உயிர் பொழைச்சது பெருசுடி, அந்தளவுக்கு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறாங்க. அப்பா ஏமா வரல அப்படின்ட்டே இருக்காங்க. அக்காவுக்கு எப்பம்மா கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்தளவுக்கு நான் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப நாள் முடியாமல் இருந்தேனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடி அப்படிங்கிறாங்க. அப்பாலாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாருடி, நீ வந்து முடியாமல் கோமால இருந்தாடி அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. ஆனாலும் காவேரி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்துடுறாங்க. பழையபடி சுடிதார் தாங்க போட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க பழைய முன்னாடி இருந்த சுடிதார் தானே, அந்த நினப்பில் அதை போடுறாங்க. அடுத்து பார்த்தா குழந்தைய அப்படித்தான் வளர்க்குறாங்க. அக்கா உன் குழந்தை சூப்பராக இருக்கால்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சுறாங்க, குழாவுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வருடங்கள் சில போகின்றன, சில வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிற அளவுக்கு அப்படியே குழந்தைக்கு அப்படியே காலை எண்ணெய் வச்சு தீ நீவி விட்றாங்களா, நீவி விடையிலே அப்படியே பிள்ளை பெருசாகுது. தாத்தாவும் பாட்டியும் பார்க்குறாங்க, பார்த்தீங்களா சுத்தமாக மறந்துட்டேன்ல காவேரி பற்றி அப்படிங்கிறாங்க. அவருக்கு தும்மல் வருது. தும்முன கையோட காவேரி அப்படின்னு தான் தும்முறாரு.
யாரு நீ மறந்தா பாரு, உன் பேரன் தும்மலுக்கு கூட நம்மளாம் முருகா அவங்கவுங்க பிடிச்ச கடவுளை சொல்லுவோம். ஆனால் அவன் காவேரி அப்படின்னு சொன்னானா அதுக்கு அர்த்தம் உனக்கு புரியுதா புரியலையாடி அப்படிங்கிறாரு. சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து தலை சீவுறதுலேருந்து உச்சாந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் விஜய் தாங்க பார்த்து பார்த்து பண்ணுறாரு. குட்டிமா குட்டிமான்னு அவ்வளோ உயிரை விடுறாரு. என் காவேரி இருந்தால் உன்னை அப்படி தாங்கியிருப்பா தெரியுமா, இங்கே பாரு குட்டிமா, உன் அம்மா மாதிரி உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ நல்ல மனசு தெரியுமா, அது மாதிரி தான் நீனும் வரணும். என் குட்டிமா, நான் இரு இந்நேரம் காவேரி இருந்தா இந்நேரம் என்னை எப்படி பார்த்துருப்பா தெரியுமா, அவள் ஏன் இப்படி நம்மளை விட்டு போனான்னு தெரியலை அப்படின்ட்டு மறுபடியும் தாத்தா பாட்டி இத்தனை வருஷம் ஆச்சு பிள்ளையும் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறோம், அவளும் பாரு நல்லா பேசுகிறா ஓடுறா ஆடுறா, ஆனால் காவேரி மட்டும்தானே இந்த உலகத்தை விட்டு போனா, அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் ஏன் ஒரு கான்டாக்டும் இல்லை, எனக்கும் ஃபோன் நம்பரும் கிடைக்கல, சொல்லுங்கள் தாத்தா, எங்கே தாத்தா அவங்களாம் இருக்காங்க, கொடைக்கானலாக இருக்காங்களா, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு விஜய் கேட்க, ஏப்பா உன் பொண்டாட்டியே போயிட்டா, அதுக்கப்புறம் எதுக்குப்பா நீ விட்டு தள்ளுப்பா, அதெல்லாம் நினைக்காத. இல்லை தாத்தா எனக்கு அவங்களெல்லாம் பார்க்கணும் போல இருக்குது. ஏன்பா அந்த பசுபதி ஏதாவது பண்ணுறதுக்கா, நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க பாட்டி. பாட்டி ப்ளீஸ் பாட்டி, நான் கொடைக்கானலுக்கு ஒரே ஒரு ஏன் நீ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு எங்கேயும் பசு பிரயாணம் வச்சுக்க கூடாதான், உனக்கு மூளையில் அவ்வளோ வீக்காக இருக்கான், நீ உசுரோட பொழைச்சதே பெருசுப்பா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி என்னென்னமோ சொல்கிறீங்க, பரவாயில்ல என் செல்லக்குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லம் நம்ம தூங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு கொஞ்சுறாரு. யாரையுமே பக்கத்தில் சேர்க்க மாட்டேங்கிறாரு. தான் பிள்ளைக்கு தான் தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக உறுதியாக சொல்லிடுறாங்க. எல்லா வேலையுமாங்க அப்படியே ஆய் துணி அலசுறதுலேருந்து அப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு தாயுமானவன் தந்தையுமானவன் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைய சும்மா சொல்லக்கூடாது. காவேரி எப்படி விஜய் மேலே பாசமாக காதலாக இருக்கோ அதே மாதிரி தான் கட்டி கட்டிக்கிட்டு அப்பா டேடி அப்படின்னு முத்தம் கொடுக்குறதும், அது பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்தில் எட்டு அடி நடந்து ஏழு அடி பேசுதுங்க. அந்தளவுக்கு வாய், அதான் காவேரி பெத்த புள்ள வாய்க்கு பஞ்சமாக இருக்கும், அப்படி தான் பேசுகிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, நம்ம பாட்டி இருந்துட்டு அதோட வேலையை ஆரம்பிக்குது. கரெக்டாக சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலையை ஆரம்பிக்குதுங்க. அதாவது வில்லி நாரதர் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. என்ன பண்ணுது விஜய், பாப்பா பாப்பா பெருசாயிட்டே வர்றா, அவளை கவனிக்கிறதுக்கு எங்களாலே முடியாது, உங்களெல்லாம் நான் கவனிக்க சொல்லலையே பாட்டி அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அது வந்து நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா, என்ன செய்யணும் என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அதாவது உனக்கும் நாளைக்கு வேணும்ல, நாங்களாம் அந்த உலகத்தை விட்டு போயிடுவோம், அவளும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பெரிய பிள்ளையாவா, அதுக்கெல்லாம் ஒரு தாய் வேணும்ப்பா, அதுக்கு என்ன நான் இருந்துட்டு போகிறேன், எனக்கு அவளை பார்க்குறத விட வேற என்ன பாட்டி எனக்கு வேணும் இந்த உலகத்தில், என் பொண்டாட்டி என்ன இங்கே விட்டுட்டு போயிருக்கதே எதுக்கு தெரியுமா, நான் இன்னமும் இந்த ஊரில் உலகத்தில் உசுறு வச்சுட்டு இருக்கதே ஏன் தெரியுமா, என் குட்டிமா என் குட்டிமா காவேரி காத்தா என் குட்டி செல்ல குட்டிக்காண்டி அப்படின்னு என்னம்மா அப்போதைக்கு சினுங்கிறாங்க. ஏன்டா செல்லம் ஏன்டி அழுகுறீங்க, ஆ அப்பா இருக்கேல்ல அப்பா இருக்கேல்ல இங்கே அழுகக்கூடாதுடா, அம்மா எனக்குள்ளதான் இருக்கா, அம்மாவும் நானும் அம்மாவும் நானும் உன் கூட பத்திரமா எப்படி பார்த்துப்போமோ அதே மாதிரி தான் உன்னை எப்பவும் பார்த்துப்போம், அழலாம் அழலாம் கூடாது, லோலோலாயி அழுகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா விஜய் நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி கேட்கணும் இங்கே பாரு அப்படின்னு ஒரு பத்து இருபது போட்டோவை காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே என்ன பாட்டி இதெல்லாம் அப்படின்னு கேட்க, இல்லைப்பா அது வந்து அப்படிங்கிறாங்க. என்ன இந்த ஃபோட்டோலாம் இதில் எந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குன்னு பாரு. எனக்கு எதுக்கு பிடிக்கணும், ஏன் இதெல்லாம் காமிக்கிறீங்க? இல்லை இதெல்லாம் நல்ல வசதியான இடம், இவங்களுக்கு யாருமே பகை இல்லை, எந்த ஒரு கெடுதலும் இல்லை, அதனால நம்ம வீட்டுக்கு வந்தால் நல்லா இருப்பா அப்படிங்கல. புரியல பாட்டி. இல்லைப்பா நீ கொஞ்சம் கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா அப்படின்னு சொன்னோன்னே புள்ள இருந்ததுனால நீங்கள் தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக புள்ளைய இறக்கி கீழே வச்சுட்டு செம்மையா கத்துறாரு. வாயை மூடிட்டு போறீங்களா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குறீங்க? நான் இன்னொரு கல்யாணமா, இன்னொரு ஜென்மம்னு எனக்கு ஒன்று இருக்கா? நான் வாழ்ந்துட்டு இருக்கிறதே இந்த குட்டி மாக்கா தான், அது தெரியலையா? நீங்களாம் என்ன சோறு சாப்பிட்றீங்களா இல்லை சோத்தை விட்டுட்டு? நான் ஒன்றும் சொல்லலை பாட்டி, எல்லாரும் போயிருங்க, என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க, நான் ஏதோ உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் பொண்டாட்டி இல்லாத உலகத்தில் நான் இருக்கவே கூடாது, இதுவே நான் அவளுக்கு செய்கிற துரோகம், ரொம்ப பச்சை துரோகமாக நினச்சிட்டு இருக்கேன், என் பொண்டாட்டி கூட சேர்ந்து போகலையே அப்படின்னுட்டு. நீங்கள் என்னன்னா இன்னொரு கல்யாணம், இன்னொரு கல்யாணங்கிற பேச்சுக்கு வார்த்தை கற்பனையில் கூட நினச்சி பார்க்காதீங்க பாட்டி. நீங்கள் என்னன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, இல்லை விஜய் நீ மட்டும் இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், நாங்கள் எல்லாருமே ஏதாவது சாப்பிட்டுட்டு போங்க, போகிறாந்த போங்க, என் உயிரே போயிருச்சு, அப்புறம் மற்றவங்கெல்லாம் என் தலை, ம் சரி ஒன்றும் இல்லை நீங்கள் போங்க, செல்லம் நீ இவங்க பேச்செல்லாம் கேட்காத, நம்ம அம்மாவோட பேசிக்குவோம், வா நம்ம அம்மா ஃபோட்டோவுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு பூ வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு ஃபோட்டோ வச்சு பூ வைக்கிறாங்க. அப்படியே அழுகுறாங்க. இங்கே பாருடா தங்கம், நம்ம குட்டிமாவை விட்டுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண வைக்க சொல்கிறாங்க, அவெல்லாம் வந்து என் பிள்ளையும் என்னையும் பார்த்துப்பாளாம், அவள் பார்த்துக்கிறா பார்த்துக்கலாம், என் பிள்ளைய கண்ணும் கருத்துமா பார்த்துப்பாளாம். என்ன நினச்சிட்டு இருக்காங்க என்னை பற்றி? இன்னும் இன்ன இல்லை என்னை பற்றி இவங்கெல்லாம் என்னடா நினச்சிட்டு இருக்காங்க? நம்மளோட காதல் இவங்களுக்கு என்னடா தெரியும்? டேய் காவேரி பேசுடா, நீ தெய்வமாக தானே இருக்கிற, பேசுடா. என் காதல் இவங்களுக்கெல்லாம் புரியலை தெரியுமா? என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. என் காதல் கல்லறையா போச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அது உயிர் பெற்று குட்டிமா அருவத்தில் இருக்கு. நீ எப்போ என் கூட இருந்துட்டு இருக்கடா, நைட்டு ஃபுல்லாக நான் உன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் படுத்திருக்கேன், உன் கூட தான் பேசிட்டு இருக்கேன், உனக்கு ஒன்று தெரியுமா, உன் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், அது தெரியுமா? ஆனால் இந்த ஜென்மங்களுக்கு புரியலையம்மா காவேரி, நம்மளோட காதல் எல்லாத்தையும் தாண்டினதுன்னு இவங்களுக்கெல்லாம் நான் எத்தனை வாட்டி சொல்லிட்டேன் காவேரி, ஆனால் இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்டா என்னை விட்டுட்டு போனேன், எதுக்குடா போனேன், உசுரை பிடிச்சி வச்சுக்க வேணாமா? அந்த எமன் கேட்கல, இல்லைடா எனக்கு என் புருஷன் இருக்கான், நான் வர முடியாது சாமி, என்னை கொஞ்ச நாள் விடு சாமி, என் இழிச்சுவாய் புருஷன் இருக்கான்னு என்னை நீ எனக்காக கெஞ்சி கேட்டிருக்கலாம்ல அப்படிங்கல பாப்பா பார்க்குது. டேடி இழிச்சவாயினா என்ன டேடி அப்படிங்கல, பாத்தியா உன் பொண்ணு உன்ன மாதிரியே கேட்குறத, நல்ல ஆளத்தான் எனக்கு துணைக்கி விட்டு போயிருக்க அப்படின்னு கொஞ்சோன்னு யதார்த்த வாழ்க்கைக்கு திரும்புறாருங்க. காவேரியும் விஜய் எப்படி சண்டை போட்டுக்குவாங்க, அப்புறம் கொஞ்சிக்குவாங்க, அதே மாதிரி தான் இப்போவும் பாப்பா சொன்னோன்னே அது ஒன்றும் இல்லைடா செல்ல குட்டிமா, ஆ சொல்லுங்க டேடி, இழிச்சவாயினா ஈ அப்படின்ட்டு இருக்கிறது தான். அப்படின்னா நீங்கள் இழிச்சவாயன் இல்லை டேடி, வேற யாரு? அம்மா தான். என்னடா சொல்கிற, அம்மாவை பற்றி கரெக்டாக சொல்கிற, நீங்கள் தானே அடிக்கடி சொல்லுவீங்க எப்போவுமே ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பா, அப்படியே பல்ல பல்ல காய்ப்பான்னு சொல்லியிருக்கீங்களே, ஐயோ இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா உனக்கு?
உனக்கு முன்னாடி சொன்னேன், இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியா அப்படின்னு விஜய் கேட்க, டேடி நீங்கள் சொன்னது எனக்கு எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் அம்மா மேலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க, உங்களை உதைக்க போகிறாங்க, ஐயோ மாப் பண்ணுங்க மாப் பண்ணுங்க மன்னிச்சுக்கோங்க செல்லா குட்டி அப்படிலாம் நீ பேசக்கூடாது, நம்ம தங்கம்டா நம்ம தெய்வம்டா, நான் அம்மாவை சும்மா கொஞ்சம் வேண்டாம், ஐயோ டேடி நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்கள் படுங்க வாங்க அப்படி சொல்லி படுக்க வைக்கிறாங்க. தண்ணி கொடுக்குறது என்ன, காவேரி என்னென்ன பண்ணுவாங்களோ அதை அப்படியே போர்வை எடுத்து போத்தி விடுறதும், தூங்குடா மொத பேசாமல் தூங்குடா, ஆ நொய் நொயின்னு செல்ல பார்த்துட்டு இருக்காம அப்படின்னு சொல்லுவோம். ஆ சரிங்க மேடம் சரிங்க மேடம் நான் தூங்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லி தூங்க போறாரு. இப்படி இருக்கிற இந்த மனுஷனை மென்டல் ஆகாமல் இருக்காருன்னு அதை தாங்க நினச்சிக்கணும். இந்த பாட்டி குந்தாணி கிழவி எப்படிங்க இன்னொரு கல்யாணம் பண்ணுவார்? ஆள் அவ்வளோதான், ஆள் அவுட், நீங்களே போய் சேருங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மனசில் காவேரி நங்குரம் பாய்ச்சி இருக்கிறாங்க.
எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பிறந்த மகளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை போட்டுக்கிட்டே தாங்க ஓயாமல் பாடுவார். ஆறு ஆறும் ஆரிரரோ அம்புலிக்கு அந்த பாட்டையே போட்டு போட்டு பா தாலாட்டு பாடுறாரு. யாரையுமே ஒரு வேலையும் பார்க்க விடாமல் அடுத்து ஸ்கூலுக்கும் சேர்க்கணுமே அப்படிங்கிறாங்க. சரி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு வாச்செல்லாம் குட்டிமா வாங்க, டேடி வரேன் நானும் வர்றேன் அப்படின்னு போகுது. தாத்தா பாட்டியும் நாங்களும் வரட்டுமா? ஆ வேணாம் வேணாம், நானும் எங்கள் டேடி மட்டும்தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. டேய் பார்த்து பத்திரம்டா விஜய். என்ன பாட்டி என் குழந்தைய நான் பத்திரமா பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இதே மாதிரி தாங்க அங்கேயும் கங்கா பிள்ளைய ஸ்கூலுக்கு சேர்க்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கோயிலுக்கு கிளம்புறாங்க. இங்கே தாங்க டச்சிங் டிச்சிங் நம்ம டைரக்டர் இருக்காரு, அப்படியே பாரதி கண்ணம்மா மாதிரியேங்க குழந்தைய யாருன்னே தெரியாமல் வளர்ப்பாங்க பார்த்தீங்களா. அப்படியே பிரித்து வச்சு இவருக்கு பிரித்து வச்சு பார்க்குறதுல என்ன ஆசையோ. முதல்ல அந்த தாத்தாவை கல்யாணிகிட்டேருந்து பிரித்து வச்சா கல்யாணி குந்தாணிக்கு அப்போ தாங்க அறிவு வரும். ஐயோ நம்ம புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கமே அப்படிங்கிற வழி அந்த பிள்ளைக்கு தெரியும், அந்த கிழவி குந்தாணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட வர்றாங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லபடியாக என் குழந்த படிக்க போகிறா, நல்லா படிப்பை கொடு சாமி அப்படின்னு வேண்டுறாரு. அதுக்கப்புறம் நீனு வேண்டிக்கம்மா அப்படின்னு குட்டிமா வேண்டிக்கோ அப்படின்னு சொல்ல உடனே அந்த பாப்பா என்ன பண்ணுது, ஆ நல்லபடியாக என் குழந்த ஸ்கூலுக்கு போகிறா, அவள் நல்லா படிக்கணும் சாமி, நல்லா படிப்பை கொடு சாமி அப்படின்னு குட்டிமா சொல்ல உடனே பார்க்குறாரு, டேய் நீ எனக்கு கொடுன்னு வேண்டிக்கடா, நான் சொன்னதை நீ சொல்கிற, ஓ அப்படியாவா, ஓகே டேடி அப்படின்ட்டு சாமி சாமி நீ எனக்கு நல்ல படிப்பை கொடு சாமி அப்படின்னு எங்கள் டேடி சொல்ல சொன்னார். ஐயோ அப்படியே அத்தா மாதிரியே குறும்பு அப்படின்னு கன்னத்தை பிடிச்சிக்கிறாங்க. டேடி அம்மா மாதிரியே அம்மா மாதிரின்னு சொல்கிறீங்களே, நான் அம்மா மாதிரியா இருக்கேன்? ஆமாடா இங்கே பாரு அப்படின்னு மொபைல் எடுத்து காமிக்கிறாங்க. ஓ முகம் அப்படியே தெரியுதா? அப்புறம் வீட்டில் இருக்க ஃபோட்டோவில் அப்படி இல்லையே, அது வேற மாதிரி எடுத்தது, இது நானும் அம்மாவும் சந்தோஷமா இருந்தேன் பாரு, அப்படி சிரிச்சுக்கிட்டு அவள் பிறந்த நாளுக்கு நான் அவளுக்கு கிஃப்ட் கொடுத்தேன், அப்போ எடுத்த ஃபோட்டோ இது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் காவேரி காவேரி காவேரின்னே பேசுகிறாரு. டேடி அம்மா மேலே நீங்கள் அவ்வளோ பாசமாக இவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, அம்மா அம்மாங்கிறீங்களே காவேரி காவேரின்னு, ஏன் டாடி நம்ம அம்மா நம்மளை விட்டு போனாங்க, அவங்க இருந்தாங்கன்னா எனக்கு இன்னும் ரெண்டு பேரோட அன்பு கிடச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க.
ஆமாடா, உன்னைய மட்டும் தவிக்க விடலடா, என்னையும் தவிக்க விட்டு அவ போயிட்டா. ஆனால் போகையில் என்ன நிலையில என்னை விடாதுன்னு கையை பிடிச்சிட்டு தான் போனா, போயிட்டா. அவங்க ஆளுக யாரையுமே பார்க்க முடியல. ஏன் இந்த நிவினை காணோம், யமுனா யாரையுமே காணோம்.
ஒருத்தவங்க கூடவா என்னட்ட கான்டாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காரு. கடவுளே, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? யாராவது என் கண்ணில் காட்ட மாட்டியா? என் காவேரி தான் பிரிச்சுக்கிட்ட, காவேரி சம்மந்தப்பட்டவங்க யாராவது பார்த்தாவது எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அப்படியே வேண்டிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா, டேடி நீங்கள் இருங்க, நான் கொஞ்சம் விளையாண்டு வரேன். அங்கே பாருங்களேன், அண்ணன் அக்கா தங்கச்சிலாம் விளையாடுறாங்க, ம் பார்த்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே தேங்காய் உடச்சி ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காவேரி நம்மளும் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ச்சே இப்படி வாழ்க்கையை பறிச்சுட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தா அங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரியுதா? கரெக்டாக காவேரி அங்கே தான் சாமி கும்பிட வராங்க. அப்படியே இங்கிட்டு சாமி கும்பிட்டு திரும்புகிறாங்க. இந்த பாப்பா என்ன பண்ணுது, விழுக போது, ஏ பார்த்துடா அப்படின்னு பிடிக்குது. அப்படியே நிமிர்ந்து பார்க்குது. பார்த்த கையோட நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் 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 அப்படிங்கல, நீங்கள் காவேரியா அப்படின்னு கேட்க, ஆ காவேரியா, ஆமாம் எங்கள் வீட்டில் காவேரியில் தான் என்ன சொல்லுவாங்க, அதை என்ன சொல்லுவாங்க, உங்கள் பேர் காவேரி தானே அப்படிங்கிறாங்க. ம் ஆமாம் பாப்பா அப்படிங்கல. அதுக்கப்புறம் டக்குன்னு அந்த பாப்பா என்ன பண்ணுது, அப்படியே விட்டுட்டு வேக வேகமாக ஓடி வருது. அங்கிட்டு காவேரி எங்கிட்டு போகிறாங்களான்னு பார்த்துக்கிட்டே வந்து, டேடி டேடி எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்ல, என்னடா வாங்க வாங்க, நீங்கள் எனக்கு எதுக்கு எடுத்தாலும் அம்மா அம்மான்னு ஒரு ஃபோட்டோ காமிப்பீங்களா? ஆமாம் அவங்க இங்கே இருக்காங்க, நான் அவங்கள இங்கே பார்த்தேன். என்னது பாத்தியா, அவங்க சாமி கிட்ட போயிட்டாங்கம்மா. இல்லை இல்லை இங்கே தான் இருக்காங்க, வாங்க டேடின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகுது குட்டிமா. நேராக இழுத்துக்கிட்டு போகுது. போன கையோட பார்த்தா காவேரி கரெக்டாக அங்கிட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு தேங்காய் உடச்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா ஆயிடுறாங்க. அடுத்து பார்த்தா அங்கிட்டு அங்கிட்டு திரும்புகிறாங்க. காவேரி அப்படிங்கிறாரு விஜய். டக்குன்னு திரும்புகிறாங்க. விஜயை பார்த்தோன்னே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. காவேரி பார்த்தோன்னே விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. என்னது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கையை பிடிக்கிறாரு. காவேரி நீ உயிரோடு இருக்கியா காவேரி அப்படிங்கல அங்கே கங்கா வந்துடுது. என் பார்க்குறாங்க, காவேரி விஜய் நீங்கள் இங்கே இங்கே எப்படி அப்படிங்கல, என்ன கங்கா நீங்களாம் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வார்த்தையே வரல. ரெண்டு பேருக்கும் ஒரு சந்தோஷம். காவேரி நீ உயிரோடு தான் இருக்கியா? ஏன் நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுதா அப்படிங்கல, எனக்கு விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுகிறாங்க. அடுத்து செம்ம காண்டாகிறாங்க. உடனே கால் அடிக்கிறாங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னடா சொல்கிற, என் பொண்டாட்டி எங்கே இருக்கா? அவ தான் உலகத்தை விட்டு போயிட்டாளே, சாமிகிட்ட போயிட்டாளே. சாமி கிட்ட போகல, சாமி சன்னதியில் இருக்கா, என் பக்கத்தில் இருக்கா, என் மடியில் இருக்கா, வைங்க வந்து வச்சுக்கிறேன் கச்சேரியை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குற ஃபோனை கட் பண்ணிட்டு, என்னடி ஏதோ காவேரி பார்த்துட்டான் போல இருக்கே, இன்னைக்கு கச்சேரி உண்டு, நீ பண்ண தப்புக்கு நானும் தண்டனை அனுபவிக்க போறேன் அப்படிங்கிறாரு தாத்தா. அடுத்து பார்த்தா காவேரி கங்கா எல்லாரும் ஒரு மாதிரி அதிசயித்து போறாங்க. ரெண்டு பேரோட உணர்வு கையை தொட்டோன்னு ரெண்டு பேருக்கும் சுயநினைவு வருதுங்க. பார்க்குறாங்க காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பி ஆகுறாங்க. ஆக மொத்தம் இந்த குட்டிமா வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருச்சுங்க. சேர்த்து வச்சா தான் நல்லா இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.